Iam sorry iyyappa பாடல் பாடிய கானா பாடகி இசைவாணி மற்றும் திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையம் முன்பு ஐயப்ப பக்தர்கள் போராட்டம்.
நடவடிக்கை நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
Iam sorry iyyappa என்று கானா பாடகி இசைவாணி பாடிய பாடல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கானா பாடகி இசைவாணி மற்றும் இந்துக்கள் பற்றி தவறாக திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் பேசி வருவதாகவும், இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையம் முன்பு அனைத்து ஐயப்ப பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழுவினைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல் நிலையத்தில் புகார் மனுவும் அளித்துள்ளனர்.
இசைவாணி மீது நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
இந்து கடவுளை இழிவாக பேசிய
ரஞ்சித் மீது நடவடிக்கை.
ரஞ்சித் மீது நடவடிக்கை.
நடவடிக்கை, நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
இந்து கடவுளை இழிவாக பேசிய
இசைவாணி மீது நடவடிக்கை. நடவடிக்கை, நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
இந்து கடவுளை இழிவாக பேசிய
நடவடிக்கை, நடவடிக்கை.
நடவடிக்கை, நடவடிக்கை.
இசைவாணி மீது நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
இந்து கடவுளை இழிவாக பேசிய
ரஞ்சித் மீது நடவடிக்கை.
ரஞ்சித் மீது நடவடிக்கை.
நடவடிக்கை, நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
இந்து கடவுளை இழிவாக பேசிய
இசைவாணி மீது நடவடிக்கை. நடவடிக்கை, நடவடிக்கை. இந்து கடவுளை இழிவாக பேசிய
இந்து கடவுளை இழிவாக பேசிய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.